வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். சார், உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் எக்ஸ்பர்ட் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். உங்கள் கவனத்திற்கு, வங்கியில் நீங்கள் அடகு வைத்த நகையை மீட்டு மீண்டும் அடகு வைக்க வேண்டுமா? வங்கியில் உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்க வேண்டுமா? உடனே அழையுங்கள் வேலாயுதம் அஸ்வின், எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இன்று இந்த வீடியோவில் சென்னையில் வங்கி ஏலத்தில் கிடைக்கும் சொத்துக்கள் மற்றும் வங்கி கடன்கள் உதவிகள் பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இங்கு ஆங்கிலத்தில் பார்க்க கூகுளில் வேலாயுதம் அஸ்வின் என டைப் செய்யவும். டெல நமது டெலகிராம் குரூப்பில் சேர டெலகிராம் குரூப்பு இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்திலே லிங்க் கொடுத்திருக்கிறேன். இணைந்து பயன்பெறுங்கள். சொத்து விவரங்கள், bank auction properties for sale. ஏ அந்த ஏல சொத்தோட ஃபோட்டோஸ் கீழே கொடுத்துருக்கேன். இந்த ஏல சொத்தின் புகைப்படங்களை கொடுத்திருக்கிறேன். இதை வாங்கி அப்படியே இதை பேங்க் அப்படியே விற்கிறது. இது இன்னும் சுத்தம் சுத்தம் செய்யப்படாததால் வீட்டின் படங்கள் அதன் முழு அழகையும் காட்டாமல் போகலாம். ஆனால் அதை சுத்தம் செய்தவுடன் அது எவ்வளவு அழகாக இருக்கிறது என்பதை நீங்கள் கா நேரில் காணலாம். இதுதாங்க அந்த ப ப்ராப்பர்ட்டி இருக்கிற இதுதான் அப்பார்ட்மெண்ட்டு. அந்த சைடில் இருக்கிற ரோடு வித்தை பார்த்துங்க. ரோடு வித்து நல்ல அகலமான ரோடு வித்து. ஏன்னா இந்த சைடில் ஒரு கார் நிற்கி, இந்த சைடில் ஒரு வேன் நிற்கி. ஸோ இந்த ரெண்டுக்கு இடையில ஒரு கார் என்ன செய்யலாம், தாராளமாக போகலாம். ஸோ அட் எ டைமில் மூணு மூணு கார்ஸ் ஒரே நேரத்தில் பாஸ் பண்ணலாங்கிறதுனால ரோடு விடுத்து நல்ல அகலமான ரோடு விடுத்து. இது மே ஸ்டெப்ஸு மேலே போகிறதுக்குள்ளதுங்க. இதுதாங்க அந்த ப்ராப்பர்ட்டியோட அந்த என்ட்ரன்ஸோட டோரு. நல்லா பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ப்ரைவேட்டு டெரேஸ் இருக்குங்க, மொட்டை மாடி, மாடுலர் கிச்சன் அவங்க ஏற்கனவே பண்ணியிருக்காங்க. இந்த டிவி ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியே வந்து உங்களுக்கு நீங்கள் அங்கே நேரில் பார்த்தா அந்த ப்ராப்பர்ட்டியோட இது தெரியும். நான் திருப்பி மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு ஓனர்கிட்டையுமே ஓனரே ஒரு ப்ராப்பர்ட்டி விற்கிறாரு அப்படின்னாலுமே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதை வாங்கினா கண்டிப்பாக ஒரு பெயிண்டாவது அடிச்சுட்டு போவீங்க. அந்த கண்டிஷனில் தான் அது பேங்க் விற்கிற ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஓனர்கிட்டேருந்து வாங்குகிற ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் பாருங்கள்.
அடுக்குமாடி திருமுல்லைவாயலில் இருக்குது. ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தொம்போது சதுரடிங்க. யூடிஎஸ் வந்து ஐநூற்றி பத்து சதுரடி. ரெண்டு பெட்ரூமு, ரெண்டாவது தளத்தில் இருக்குது. லிஃப்ட் இல்லை. கிழக்கு பார்த்த வாசல், பைக் பார்க்கிங் இருக்குது. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு நாற்பத்தோரு லட்சம். அண்ணனூர் ரயில் நிலையம் வெறும் ஒரு கிலோமீட்டர் தான் இருக்குது. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. திருமுல்லைவாயல் கட்டப்பட்ட பரப்பளவு ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தொம்போது சதுரடி, யூடிஎஸ் ஐநூற்றி பத்து சதுரடி, ரெண்டு பெட்ரூமு, ரெண்டாவது தளத்தில் இருக்குது. லிஃப்ட் இல்லை. கிழக்கு பார்த்த வாசல், பைக் பார்க்கிங்கு. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் வந்து நாற்பத்தோரு லட்சம். அண்ணனூர் ரயில் நிலையம் வெறும் ஒரு கிலோமீட்டர் தான். இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனுடன் பதிவு வரை நாங்கள் பார்த்து கொள்கிறோம். உடனே அழையுங்கள். எக்ஸ்பர்ட் வேலாயுதம் அஸ்வின், எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. முக்கிய அறிவிப்புங்க. கீழே உள்ள லிங்கில் கிளிக் செய்து எங்களிடம் உள்ள அனைத்து வங்கி ஏல சொத்துக்களையும் நீங்கள் பார்வையிடலாம். Velayutham Ashwin two blogspot dot com அப்படின்னு நீங்கள் கூகுளில் போட்டாலே வரும். அதில் நம்மகிட்ட என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குங்கிறது வரும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் எனக்கு லிங்க் கொடுத்துருக்கிறேன், அதில் போய் பாருங்கள். இங்கிலீஷ் வெர்ஷனில் பார்க்கணும் அப்படின்னா வேலாயுதம் அஸ்வின் ஒன்று டாட் பிளாக்ஸ்பாட் டாட் காம்னு நீங்கள் டைப் பண்ணுங்கள் கூகுளில். அப்படி இல்லைன்னா டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்துருக்குறேன், அதில் போய் பாருங்கள். உங்கள் பெயரில் பதிவு செய்யப்படுவரை எங்கள் சேவை இருக்கும் நண்பா. அந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கு, சப்ஸ்கிரைப்பு, ஷேர் பண்ணலாமே நண்பா. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் போட்டால் தான் நான் புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது கூகுள்லேருந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிச்சிட்ருக்கும். அதனால நீங்கள் மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனைகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம சேனலை பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினா தான் நான் சொன்ன மாதிரி புதிய வீடியோக்கள்லாம் உங்களுக்கு அந்த குறிப்பு அறிவிப்புகள் வந்துட்டு இருக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.